இத்தே இத்தே நில்லுங்க தே. பெரியம்மா நில்லுங்க பெரியம்மா. என்ன கற்பகம், போகப்பட்டவள நில்லு நில்லுன்னு சொல்லிட்டே இருக்கா. இத்தே கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க தே. இன்னும் கொஞ்ச நேரம் சாவித்திரி பெரியம்மா கூட இருந்து பேசிட்டு போங்களா. இங்க பாரு கற்பகம், ஏற்கனவே நான் உன்கிட்ட சொன்னது புரியலையே உனக்கு. இத்தே எனக்கு எல்லாம் புரியும். அப்புறம் என்னத்துக்கு என்ன போக விடாம நில்லு நில்லுன்னு சொல்லிட்டே இருக்கா? என் கூட வாங்க பெரியம்மா. என்ன நித்யா, அத்தையை எங்க கூப்பிடுதா? மைனி, பெரியம்மாவை மாமா கிட்ட கூட்டிட்டு போக போறேன். நித்யா, புரியாம இந்த மாதிரி எல்லாம் செய்யாத. இங்க பாருங்க மைனி, பெரியம்மாவுக்கு மாமாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்களுக்கு தெரியாது. அதனாலதான் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நீ இப்ப பெரியப்பாவை பாக்கிறதுக்கு அத்தையை கூட்டிட்டு போனா அப்புறம் ரொம்ப கோவப்படுவாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல மைனி, எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிடுவேன். என் கூட வாங்க பெரியம்மா. எங்க மக்கா கூப்பிடுதா? நான் வீட்டுக்கு போகணும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் என் கூட வாங்க பெரியம்மா. ஐயோ, நித்யா வேற அத்தையை கூட்டிட்டு போற. என்ன நடக்க போகுதோ? ஏக்கா, எதுக்கு இப்படி நின்னுகிட்டே இருக்குதிய? நீங்களும் வாங்க, என்ன நடக்குன்னு போய் பாப்போம். டாக்டர்.
என்னம்மா, நீங்க பேஷண்டோட மருமக தானே?
ஆமா டாக்டர். டாக்டர், எங்க மாமாவை பார்க்கிறதுக்கு எங்க பெரியம்மா வந்திருக்காங்க. அவங்கள எங்க கூட்டிட்டு வரலாமா?
கொஞ்சம் பொறுங்கம்மா, உங்க மாமாவை இப்பதான் நாங்க செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நீங்க வாங்க, சரியா?
சரிங்க டாக்டர். எங்க மாமா இப்ப நல்லா இருக்காங்கல்ல?
ஆமாம்மா, நல்லா இருக்காங்க.
சரிங்க டாக்டர். அப்ப ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வரட்டுமா?
ஆ சரிம்மா.
நித்யா, டாக்டர் கிட்ட கேட்டுட்டு வந்தியா? டாக்டர் என்ன சொன்னாங்க? மாமாவை டாக்டர் இப்பதான் செக் பண்ணிட்டு இருக்காங்களா. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்து பார்க்க சொன்னாங்க மைனி. அப்படியா, சரி சரி. பெரியம்மா எங்க போறீங்க? நில்லுங்க பெரியம்மா. இங்க பாரு நித்யா, நீ சொல்ற எல்லாத்தையும் என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. வந்தே ஹாஸ்பிடல்ல சாவித்திரியா பார்த்தாச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புதேன், அவ்வளவுதான். பெரியம்மா எனக்காக கொஞ்சம் பொறுமையா இருங்க பெரியம்மா. ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க. நான் சொல்றத நீ கேட்க மாட்டேக்கா, நீ சொல்றத மட்டும் நான் கேட்கணுமா? ஏய் அப்பா, எங்க மாமியார் இவ்வளவு நேரம் அவ சம்மந்திகாரி கிட்ட என்ன பாசம் மழைய பொழிஞ்சுகிட்டு இருந்தாவோ. இப்ப நித்யா ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க பெரியம்மான்னு சொன்னதுக்கு என்ன கோபம் பொத்துக்கிட்டு வருது. என்ன செய்ய மாமியார் ராஜா, ஒன்னும் சொல்லதுக்கு வழி இல்லாம தான் நின்னுகிட்டு இருக்கேன். நித்யா, 5 நிமிஷம் ஆயிருக்கும்னு நினைக்கேன். நீ சீக்கிரமா டாக்டர் கிட்ட போய் கேட்டுட்டு வா. சரி மைனி, இப்ப கேட்க போக வேண்டாம். இப்படி 5 நிமிஷம் ஆயிருக்கும்ல, டாக்டர் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் பெரியம்மாவை கூட்டிட்டு போறேன், நீங்களும் பின்னாடியே வாங்க. சரி நித்யா. பெரியம்மா வாங்க போவோம். என்ன நித்யா, அங்க போவோம் இங்க போவோம்னு என்ன அலைய வச்சுக்கிட்டு இருக்கா? கோவப்படாதீங்க பெரியம்மா, என் கூட ஒரு 5 நிமிஷம் மட்டும் வாங்க. காப்பி குடிக்க தான் கூட்டிட்டு போறான்னு நினைக்கேன். ஏன் கற்பகம், இங்க என்னத்துக்கு என்ன கூட்டிட்டு வந்திருக்கிய? எத்தே கொஞ்சம் இருங்க. டாக்டர், 5 நிமிஷம் கழிச்சு எங்க மாமாவை பார்க்க வரலாம்னு சொன்னீங்கல்ல, எங்க பெரியம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கேன். எங்க மாமாவை நாங்க பார்க்கலாமா?
ஆ தாராளமா பாருங்கம்மா. ஆனா உங்க மாமாவை எந்த டிஸ்டர்பும் இல்லாம பார்க்கணும், சரியா?
சரிங்க டாக்டர்.
அதே மாதிரி உங்க மாமா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட யாரும் பேசுறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது, சரியா?
சரிங்க டாக்டர். பெரியம்மா இங்க பாருங்களா. என்ன நித்யா, வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தேன், நீ என்னடானா இங்க கூட்டிட்டு வந்திருக்கா? பெரியம்மா அங்க யார் இருக்காங்கன்னு பாருங்களா.
சொக்கலிங்கம், நித்யா, இது உங்க மாமா சொக்கலிங்கம் தானே? ஆமா பெரியம்மா, சொக்கலிங்க மாமாவே தான். அவனுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி படுத்திருக்கா? சாவித்ரி காப்பி வாங்கலாம் போயிருக்கான்னு சொன்னா. சாவித்ரி பெரியம்மா கிட்ட நாங்க தான் அப்படி சொல்லி வச்சிருக்கோம். என்ன கற்பகம் இது? என்ன நடக்குங்க? ஏத்தே, அது என்ன நடந்துச்சுன்னா இதுதான் தே நடந்துச்சு. சொக்கலிங்கத்துக்கு நெஞ்சு வலியா வந்துட்டு? ஆமா தே, பெரியப்பாவுக்கு நெஞ்சு வலி தான். ஆனா இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்காங்க. பெரியப்பாவுக்கு நெஞ்சு வலின்னு சாவித்திரி பெரியம்மா கிட்ட நாங்க எதுவுமே சொல்லல. பெரியப்பா காப்பி வாங்குறதுக்காக போயிருக்காங்கன்னு சொல்லி வச்சிருக்கோம். நல்ல ஐடியாக்கா, இப்படி சொன்னாதான் சாவித்திரி பெரியம்மாவும் கொஞ்சம் அமைதியா இருப்பாங்க. பெரியப்பாவுக்கு நெஞ்சு வலின்னு சொல்லி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், சாவித்திரி பெரியம்மா அழுது புரண்டிருப்பாங்க. ஆமா சில்பா, அதனாலதான் பெரியம்மா கிட்ட நாங்க எதுவுமே சொல்லல. சாவித்திரி பெரியம்மா தூங்கி எந்திரிக்கும் போதெல்லாம் பெரியப்பாவை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சாவித்திரி பெரியம்மா கூட பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா பெரியப்பாவை கொஞ்ச நேரம் தேட மாட்டாங்கல்ல, அதுக்காக தான் தே உங்களை இங்க இருக்க சொன்னோம். கற்பகம், நீ நல்ல வேலை தான் பாத்திருக்கா. நான் தான் உன் மேல வீணா கோவப்பட்டுட்டேன். அதெல்லாம் ஒண்ணு இல்ல தே, பரவாயில்ல. உங்களுக்கு என்ன விஷயம்னு தெரியாதுல்ல, அதனால தானே என்கிட்ட கோவமா பேசுனீங்க. இப்ப கூட உங்களை பெரியப்பாவை பாக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்திருக்க மாட்டோம். ஆனா நீங்க கோவப்பட்டு போனீங்கல்ல தே, அதனாலதான் பெரியப்பா எப்படி இருக்காங்கன்னு வந்து பாருங்கன்னு கூட்டிட்டு வந்தோம். ஆயிரம் தான் எனக்கும் அவனுக்கும் மனஸ்தாபம் இருந்துச்சுனாலும் அவன் பாட்டுக்கு அவன் குடும்பத்தோட நல்லா இருந்தான். ஆனா இன்னைக்கு அவனை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு எனக்கு மனசுக்கு சங்கடமா தான் இருக்கு. வருத்தப்படாதீங்க தே, பெரியப்பா சீக்கிரமா சரியாயிருவாங்க. இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு எப்படி இருக்காருன்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம்னு டாக்டர் சொல்லிருக்காங்க தே. ஆஸ்பத்திரியில கூட ஒரு நாள் இருந்தா ஒரு பிரச்சனையும் இல்ல. பெரியப்பா கண்ணு முழிச்சிட்டாரு. அட ஆமா, மாமா கண்ணு முழிச்சிட்டாங்க. டாக்டர், மாமா கண்ணு முழிச்சு பாக்குறாங்க பாருங்க.
சொக்கலிங்க சார்,
நான் இப்ப எங்க இருக்கு?
பயப்படாதீங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. நீங்க இப்ப நல்லா இருக்கீங்க.
டாக்டர், எனக்கு என்னாச்சு? நான் ஏன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்?
ஒண்ணும் இல்ல சார், உங்களுக்கு லேசான மயக்கம் தான், வேற ஒரு பிரச்சனையும் இல்ல. இப்ப நீங்க நல்லா இருக்கீங்க. இன்னைக்கு சாயங்காலமே வீட்டுக்கு போயிடலாம், சரியா? உங்க சொந்தக்காரங்க எல்லாம் உங்களை பார்க்க வந்திருக்காங்க பாருங்க.
சாவித்ரி,
சொக்கலிங்க மாமா, சாவித்திரி அத்தை உங்களுக்காக சாப்பாடு வாங்க போயிருக்காங்க. நீங்க இப்ப நல்லா இருக்கீங்களா?
உன்னை யார் இங்க வர சொன்னது?
தெரிஞ்ச விஷயம் தானே, கேட்டாரே ஒரு கேள்வி. மாமா, நான் என்ன பண்ணுனேன்?
உன்னை இங்க யாரு வர சொன்னது? வெளியே போ.
இங்க பாருங்க சார், ரொம்ப டென்ஷன்லாம் ஆகக்கூடாது, கொஞ்சம் அமைதியா இருங்க.
டாக்டர், இவங்க யாரையும் எனக்கு பார்க்க பிடிக்கல. இவங்க எல்லாரும் இங்க இருந்து வெளியே போக சொல்லுங்க.
கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருங்க சார்.
இல்ல சார், இவங்க யாரையுமே எனக்கு பிடிக்காது. இவங்க எல்லாருமே என்னோட எதிரிக தான். எல்லாரையும் வெளியே போக சொல்லுங்க சார்.
டாக்டர்.
நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கங்கம்மா, கொஞ்சம் எல்லாரும் வெளியே இருங்க.
சரிங்க டாக்டர்.
டாக்டர், என் பொண்டாட்டி சாவித்ரி எங்க?
பாருங்க சார், இவ்வளவு டென்ஷன்லாம் ஆக வேண்டிய அவசியமே இல்ல. கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருங்க.
தயவு செஞ்சு என்னை யாரையும் பாக்குறதுக்காக இங்க உள்ள விட்டுறாதீங்க சார்.
சரிங்க சார், கொஞ்சம் பொறுமையா ரெஸ்ட் எடுங்க. இங்க பாருங்க சார், நீங்க இவ்வளவு கோவப்படுற அளவுக்கு அவங்க எதுவுமே பண்ணல. உங்களுக்கு நல்லதுதான் பண்ணிருக்காங்க.
இங்க பாரு நித்யா, இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. பெரியப்பாவுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒண்ணு தெரியாதுல்ல. ஆமா நித்யா, அவரு பழைய கோவத்துலதான் வாங்கிட்டு அப்படி பேசுறாரு பத்துக்க. நீ மனசுல எதையும் வச்சுக்கிடாத. ஆமா நித்யா, சொக்கலிங்கம் பழச எதுவுமே மறக்க மாட்டான் பத்துக்க. மனசுலயே வச்சுக்கிட்டு இருப்பானா, அந்த கோவத்துலதான் வாங்கிட்டு அப்படி பேசிட்டான். நீ எதுவும் சங்கடப்படாதம்மா. பரவாயில்ல பெரியம்மா, மாமா இப்போ நல்லா ஆயிட்டார்ல, அதுவே எனக்கு போதும். மாமாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா சாவித்திரி அத்தை தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அத்தை கஷ்டப்பட்டா எனக்கும் கஷ்டமா இருக்கும் பெரியம்மா. அதான் சொன்னோம்ல நித்யா, சங்கடப்படாத. இப்ப பெரியப்பாவும் பெரியம்மாவும் நல்லா தானே இருக்காங்க.
டாக்டர், என் பொண்டாட்டியை தவிர வேற யாரையுமே என்னங்க பாக்குறதுக்கு உள்ள விடாதீங்க டாக்டர்.
இங்க பாருங்க சார், உங்களுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒண்ணுமே தெரியாது. தெரியாம நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களை மாமான்னு ஒரு பொண்ணு வந்து கூப்பிட்டுச்சுல, அந்த பொண்ணு மட்டும் உங்களை கரெக்டான நேரத்துக்கு இங்க ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்க்கலன்னா நீங்க இந்நேரத்துக்கு. ஆமா பெரியப்பா, நித்யா மட்டும் கரெக்டான நேரத்துக்கு உங்களை ஹாஸ்பிட்டல்ல வந்து சேர்க்கலன்னா உங்க நிலைமை இன்னும் மோசமா இருக்கும்.
சிவா.
ஆமா பெரியப்பா, உங்களுக்கு நெஞ்சு வலி வந்து ஒரு தெருவுல மயங்கி விழுந்து கிடந்திருக்கீங்க. அதை பார்த்துட்டு நித்யா தான் உங்களை ஆம்புலன்ஸ்ல இங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கா. ஆமா சார், அவங்க நித்யா மட்டும் கரெக்டான நேரத்துக்கு உங்களை வந்து கூட்டிட்டு வரலன்னா இந்நேரம் உங்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும். நித்யாவை எதிரி மாதிரி பாக்காதீங்க பெரியப்பா. நான் அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால தானே அவ உங்ககிட்ட உரிமையா இருக்கா. நீங்க என்னடான்னா அவன் மேல எப்ப பார்த்தாலும் கோவத்திலே இருக்கீங்க. உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போற நேரத்துல பார்த்து எனக்கு அவ போன் பண்ணிருக்கா. நான் ஆபீஸ்ல மீட்டிங்ல இருந்ததுனால என்னால போனை அட்டன் பண்ண முடியல. உடனே அவ ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணி இங்க ஹாஸ்பிட்டலுக்கு உங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கா தெரியுமா?
எனக்கு இதெல்லாம் தெரியாதுல சிவா.
பாப்பாத்தி பெரியம்மாவும் உங்களை பாக்குறதுக்காக தான் வந்தாங்க. நீங்க தான் பழசையே மனசுல வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தர் மேலையும் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க சார், பேஷண்ட் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. அவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். ஆ சரிங்க டாக்டர்.
சிவா, சாவித்திரி எங்க?
சாவித்திரி பெரியம்மாவும் நீங்க மயங்கி விழுந்ததை பார்த்து அவங்களும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
என்னது, சாவித்திரி மயக்கம் போட்டு விழுந்துட்டாளா?
சாவித்திரி பெரியம்மாக்கு ஒண்ணு இல்ல பெரியப்பா, அவங்க இப்ப நல்லா தான் இருக்காங்க. வேணும்னா டாக்டர் கிட்டே கேட்டு பாருங்க. ஆமா சார், உங்க மனைவியும் இப்ப ரொம்ப நல்லா தான் இருக்காங்க. கொஞ்ச நேரம் அவங்கள ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன். என்ன பெரியப்பா, டாக்டர் சொன்னதை கேட்டீங்கல்ல, இப்ப நிம்மதியா உங்களுக்கு?
சிவா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாவித்திரியை கூட்டிட்டு வா.
ஆ சரிங்க பெரியப்பா, நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க. சரிங்க சார், அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், நீங்க கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க. ஆ சரிங்க டாக்டர்.
நித்யா தான் என்ன காப்பாத்திருக்கா.
சிவா, பெரியப்பா என்ன சொன்னாங்க?
பெரியப்பா நல்லா இருக்காங்கக்கா. பெரியம்மாவை தான் கேட்டுக்கிட்டே இருக்காரு. இங்க பாரு நித்யா, நீ வருத்தப்படுறதுல ஒரு அவசியமும் இல்ல. பெரியப்பாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுல, அதனாலதான் உன் மேல கோவப்பட்டிருக்காரு. பெரியப்பா கிட்ட என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் விழாவரியா சொல்லிட்டேன்.
என்னங்க சொல்றீங்க? மாமா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களா?
ஆமா நித்யா, அவருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சாதானே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அவருக்கு தெரியும்.
நீ சொல்றது சரிதான் சிவா. பெரியப்பாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சாதானே அவருக்கும் எல்லாமே புரியும். இல்லைன்னா எல்லார் மேலயும் அவரு பழையபடி கோவப்பட்டுக்கிட்டே தானே இருப்பாரு.
சரிக்கா, பெரியம்மாவுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமா சிவா, டாக்டர் இட்லி வாங்கி கொடுக்க சொன்னாங்க. நாங்க கொடுத்தோம், சாப்பிட்டுட்டாங்க பெரியம்மா. இப்போ தூங்கிக்கிட்டு இருக்காங்க. பெரியம்மா நல்லா தான் இருக்காங்க சிவா. இப்போ பெரியப்பாவை பத்தி பெரியம்மா கிட்ட சொன்னா வருத்தப்படுவாங்கல்ல, அதனாலதான் நாங்க எதுவுமே சொல்லாம இருக்கோம் பாத்துக்க.
அதுவும் சரிதான்க்கா. இதே வாங்க போவோம்.
நானும் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு புரியாம கற்பகம் மேல கோவப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அதெல்லாம் ஒண்ணு இல்லத்தே, வாங்க நம்ம போய் பெரியம்மாவை போய் பாப்போம்.
பெரியம்மாவையும் அத்தையும் ஒன்னா பார்த்து எவ்வளவு வருஷம் ஆகுது.
கற்பகம், உங்க பெரியப்பாவை எங்கம்மா? காப்பி வாங்க போயிருக்காருன்னு அப்பதே சொன்னாலம்மா, இன்னுமா அந்த மனுஷனை காணல. பெரியம்மா, அது வந்து சாவித்திரி பெரியம்மா, பெரியப்பா காப்பி வாங்கிட்டு வந்தாங்க. ஆனா நீங்க தூங்கிட்டே இருந்தீங்கல்ல, அதனால தான் காப்பி ஆறி போயிருமேன்னு அவரே குடிச்சிட்டாரு பத்துடுங்க. மைனி, அப்படிதானே நித்யா? ஆமாட்டி, சில்பா மைனி சொன்னதுதான் கரெக்ட். சில்பா எப்படியெல்லாம் சொல்லி சமாளிக்க.
பெரியம்மா, பெரியப்பா பில்லு கட்ட போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க.
சாவித்ரி, நீ கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுக்கப்படாதா? அதான் சொன்னோம்ல மைனி, உங்களை பார்த்த உடனே என் உடம்பெல்லாம் சரியாயிட்டேன்னு. சும்மா படுத்துக்கிட்டே இருந்தாதான் சடவா இருக்கு பத்துடுங்க. அதுவும் சரிதான். எங்க இங்க கொஞ்சம் வாங்கலாம்.
என்ன நித்யா?
சொக்கலிங்க மாமாவும் பாப்பாத்தி பெரியம்மாவும் இத்தனை வருஷமா பேசாம இருந்ததுக்கு காரணமே நீங்க தானாமே. கற்பகமைனி என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. என்ன நித்யா, என் தம்பி கிட்ட என்ன போட்டு குடுக்கியா?
இல்லக்கா, நானே நித்யா கிட்ட சொல்லலாம்னு தான் இருந்தேன். அதை எப்படி சொல்லலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே அவகிட்ட சொல்லிட்டீங்க. அத்தையும் பெரியம்மாவும் இப்பதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நாம அந்த விஷயத்தை பத்தி எல்லாம் இங்க வச்சு பேசாண்டா, வீட்டுல போய் எல்லாத்தையும் பேசிக்கிடலாம். என்ன நித்யா?
ஆ சரிங்க.
கற்பகாக்கா, நான் டாக்டர் கிட்ட போய் பெரியப்பாவுக்கு ஏதாவது மருந்து மாத்திரை ஏதாவது வாங்கி கொடுக்கணுமான்னு கேட்டுட்டு வரேன்.
ஆ சரி சிவா, நீ போய் கேட்டுட்டு வா.
பெரியம்மா, உங்களுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது வேணுமா?
ஒண்ணும் வேண்டாமக்கா. மைனி, உங்களுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது வேணுமா? சிவா கிட்ட சொல்லுங்க, அவன் வாங்கிட்டு வருவான். எனக்கு ஒண்ணும் வாங்கிட்டு வரேன்டாமக்கா, நீ போய் பில் ஏதாவது கட்டணும்னா கேட்டுட்டு வா.
ஆ சரிங்க தே.